varalaxmi sarathkumar மற்றும் நிக்கோலாய் சச்தேவ் திருமணம் இன்று கோலாகலமாக நடைபெற்று முடிந்த நிலையில் இதுவரை திருமண புகைப்படங்கள் ஏதும் வெளியாகவில்லை. திருமண வரவேற்பு விழா ஜூலை மூணாம் தேதி சென்னையில் மாலை நேரத்தில் நடைபெறவுள்ளதாகவும் அதன் பின்னர் ஜூலை நாலாம் தேதி அதன் புகைப்படங்கள் வெளியாகும் என சரத்குமார் அறிவித்துள்ளார். வரலட்சுமி சரத்குமாரின் திருமணத்தை இந்தியாவில் நடத்தாமல் வெளிநாட்டில் தனித்தீவில் நடத்த திட்டமிட்டுள்ளதாக கூறப்பட்டு இருக்கிறது. வர வரலட்சுமி சரத்குமார் மற்றும் நிக்கோலாய் சச்தேவ் இருவருமே தற்போது கணவன் மனைவியாக மாறிவிட்டனர். அவர்களுக்கு சினிமா பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் மற்றும் ரசிகர்கள் என பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். சென்னையில் மெஹந்தி பங்ஷனை தொடர்ந்து நடைபெற்ற சங்கீத் விழாவில் சினிமா பிரபலங்கள் பலர் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தியுள்ளனர். அந்த நிகழ்ச்சியே திருமண வரவேற்பு நிகழ்ச்சி போலவே நடைபெற்றுள்ளது. அதில் ரஜினிகாந்த் உள்ளிட்ட முன்னணி நடிகர் நடிகைகள் கலந்து கொண்ட புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வெளியாகி ட்ரெண்டாகி வருகிறது. ஜூலை இரண்டாம் தேதி நடிகை வரலட்சுமி சரத்குமார் தனது காதலர் நிக்கோலாய் சச்தேவ் திருமணம் செய்து கொண்டுள்ளார். நிக்கோலாய் சச்தேவுக்கு இது இரண்டாவது திருமணம் என தகவல் வெளியாகியுள்ள நிலையில் முப்பத்தி ஒன்பது வயதாகும் வரலட்சுமி சரத்குமார் தமிழ், தெலுங்கு மொழிகளில் பிஸியாக நடித்து வரும் நிலையில் தற்போது திருமணம் செய்து கொண்டுள்ளார். சங்கீத் நிகழ்ச்சியில் த்ரிஷா, அர்ச்சனா கல்பாத்தி, மீனா, பிரபு உள்ளிட்ட பிரபலங்கள் கலந்து கொண்ட புகைப்படங்கள் வெளியான நிலையில் தற்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பங்கேற்ற புகைப்படங்கள் முதல் ஆளாக அவர் நிகழ்ச்சியில் வந்த வீடியோவும் சோசியல் மீடியாவில் தீயாக பரவி வருகிறது. ரஜினிகாந்தை தொடர்ந்து நடிகர் சித்தார்த், வரலட்சுமி சரத்குமார் திருமணத்திற்கு முந்தைய விழாவில் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் நடிகர் விஷ்ணு விஷால் அவரது இரண்டாவது மனைவியை திருமண விழாவில் பங்கேற்ற புகைப்படங்கள் தற்போது வெளியாகி உள்ளது. நடிகர் பிரபுதேவா, நடிகை வித்யுலேகா ராமன் என பல சினிமா பிரபலங்கள் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளனர். அதன் வீடியோ மற்றும் புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி ட்ரெண்டாகி வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ண தட்டி விட்டு.